பேசு.
இன்னைக்கு வழக்கம் போல உன் குடியை குடிச்சிட்டு வந்திருக்க.
ஆமா.
அடங்க மாட்டேன் ஒரு தடவை சொன்னா.
அடங்க மாட்டேன், அடங்க மாட்டேன்.
உன்னைய பெத்த இந்த வயித்துல தானே அவனையும் பெத்தேன்.
அவனை எங்க?
இந்த நிக்காமல.
எங்க இருக்கான்? எங்க இருக்கான்?
இருக்காமல. கண்ணு தெரிய மாட்டேங்குது, அதுவும் போயிடுச்சா?
நான் போயிடுச்சு.
சரி.
ஆமா, அவன் வந்துட்டானா?
உன் பொண்டாட்டி பேரை எப்படி வச்சு காப்பாத்துவ?
அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிடுவேன்.
சரி, அவனுக்கு என்ன கல்யாணமே முடியலையா?
எப்படி?
ஆ, பொண்ணு இப்பதானே பார்த்துக்கிட்டு இருக்கா, முன்னாடி நீ செட்டப் பண்ணிக்கிய.
சரி.
அப்ப சொன்னதை கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டேன்.
அப்ப கடைசி என்னதான் முடிவுல இருக்க?
அப்படியே தான் இருப்பேன்.
அப்படியே தான் இருப்ப.
அப்படியே தான் இருப்பேன்.
சரி.
ம்.
நீ அப்படியே இரு, இனிமே வீட்டு பக்கம் வந்துடாத.
நான் மாலை போட போறேன்.
போடு.
ம்.
அப்படியே சன்னியாசியா போ.
சன்னியாசியா போறேன்.
ஆமா.
முருகனுக்கு.
அப்படியே போட்டு சன்னியாசியா போயிட்டு வா.
ஆமா, நாங்க நடந்து போறோம் நானு.
அப்புறம் பெட்டில் இழுத்துட்டு கிடக்கிறத நாங்க தான் பார்க்கணும்.
ஆமா, நடந்து போறோம்.
நடந்து.
இந்த வெத்தலைக்கு போனேன்.
என்னது?
போன் இருக்கான் பாரு.
ஆ.
ஏதாவது வாய் திறக்கணும்.
என்ன திறக்கான்?
ஒண்ணுமே திறக்க மாட்டான்.
வாயை திறக்கவே இல்லையா?
ஆமா.
போடு.
ம். வேண்டாம், இருக்கட்டும்.
இங்க விட்டா வெத்தலையா? நாங்க திங்க. இது என்ன வெத்தலை?
சுண்ணாம்பு வெத்தலை.
கொட்டாம்பா கிடக்கு, அதுக்கு வல்லு உடஞ்சிராம.
சூப்பரா இருக்கு.
ஆ.
சூப்பரா இருக்கு வெத்தலை.
கட்.